아이이어는 <목소리도> <목소리도> <목소리도>

ఇం పోలీతా పోయి పోలీసుకారూడ అప్పుడే కాపా సమా అప్పుడే కూట చెయ్య వింటారు நான் இவன் தப்பு பண்ணிட்டான் தானே என் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு என் சடங்கான பிள்ளைய விட்டு நான் கூட்டி கொண்டு போலீஸ்காரன்ட்ட ஒப்படைச்சேன்னு யார்கிட்டயுமே நான் கேட்கலையே என் பிள்ளைய வள நாட்டு மாலையில கூட்டி போய் கருத்து துணியை கட்டி என் பிள்ளை காலியும் உடச்சி போலீஸ்காரங்களா சேர்ந்து என் பிள்ளைக்கு ஒன்னு பிரேதமாக்கி விட்டுட்டான என் பிள்ளைய என் போலீஸ்காரன் மாத்தி மாத்திய வச்ச சரிய மாணும் சின்ன மாவுனி சேர்த்து சேர்த்து என் பிள்ளைல பிடிச்சு வாழ விடாம என் வீட்டை வம்பாக்கிட்டானே என் ஊருக்குள்ளயே நீ வர விடாம ஆயிட்டான் ரேசன் கடையில ஒண்ணு விடல என் பிள்ளை இப்படி பண்ணி போட்டாங்களே ஒரு வேலை பார்த்ததுக்கு செங்கமாலதையா நான் வேலை பார்த்து காப்பாத்தினேன் என் பிள்ளையில கூட செங்கம்மாலை கூட என்ன வேலை பார்க்க நீ சுடுகாட்டுல போய் வேலை பார்த்து போலீஸுக்காரன் டார்ச்சர் வேற என் பிள்ளைகள் உயிரோடு இருந்தால் போதும்னு நினைச்சேன் என் அவளை கூட ஐஆட்டி நீ என்னமோ பேசிக்கிறாதான் என்ன பேசணும்னு பேசிகிட்டு போனான் என் பிள்ளைகளை கொன்னூறுவான் வருவான்ட்டு பயந்து பயந்து நான் அந்த ஒன்றரை வருஷமாக வேலை பார்த்து வேலை பார்த்து வந்து வேலை கூடாது ஐயா ரேஷன் கடை காரி கூட்டிக்கொண்டு அவனை கொள்ளுதுக்காண்டியே இங்கே கூட்டிக் கொண்டு ஐயா ஐயான் அவனை

அந்த பயல வரைக்கும் அவள் வந்து ரேஷன் கார்டுக்கான

அம்மா பாட்டுக்கு வேண்டாமான்னா இல்லை நீ பேட்டு வா இதோட பிரிஞ்சு நல்ல மாதிரி நம்ம வாழ்த்துக்கு வழிய பாரு எவன் பேச்சு கேட்காத நாளையா அடிப்பிட்டுட்டேன் இவனு வேண்டவே வேண்டானா அம்மாவை வேண்டாமா அப்படின்னா நாளையா அடிப்பி விட்டுட்டேன் ஐயா நான் சட்டத்தை மதிச்சேன் அதாவது சட்டத்தை மதிக்கலாமா நான் என்ன சொல்ல நம்ம ஆளுகளுக்கு எல்லாத்துக்குமே நான் சேர்த்து தான் சொல்கிறேன் வீடு வீடாக கிராம கிராமம் எதுக்கு வந்து பேசுகிறேன் பிள்ளைகளை வந்து நம்ம கரெக்டாக வளர்க்கணும் பிள்ளைகளை வந்து நம்ம வந்து கட்டுக்கோப்பாக வைக்கணும்னு எதுக்கு சொல்கிறேன் சொல்லுங்கள் இப்போ ஒரு இழப்பை தாங்க முடியுதா நம்மளால்

அவ்வளோ மக்களும் சேர்ந்து அழுதாங்க இருக்குமா தெரிஞ்சுங்க அன்னைக்கு வந்து நான் அவனை ஒடிச்சு வைக்கலையா அவனை ஒரு இடத்துல ஒடிஞ்சி இருந்தான் என் சடங்கான பிள்ளையர் ராத்திரி பதினோரு மணிக்கு போக சொல்லி நான் அவனை பிடிச்சு போலீஸ்ல யார்கிட்டயுமே நான் கேட்கல கேட்டி அவனை போலீஸ்ல கொடுத்துரு அப்படின்னா பிடிச்சு கொடுத்து காலை கூட நொடிச்சான் பாத்ரூமில் வலி விழுந்தான்னு சொன்னான் நான் அப்போ கூட நான் ஒன்றும் சொல்லலை ஐயா நான் ரெண்டு நாளாக ஒன்றுக்கு என் பிள்ளைகளுக்கு அவன் டீப்பில் விடுத கூட பிடிச்சி நான் ஆஸ்பத்திரியில இருந்து விட்டு நான் அவனை ஏழை நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு தண்டனைல அவன் கொலகாய் கொலை செஞ்சது வருத்தம் நான் கொலை செஞ்சேன்னு அங்கே போய் சொல்லியிருக்கான் ஐயா நான் எல்லாத்தையுமே என் பிள்ளை கொஞ்சம் ஏமாந்தவன் ஐயா யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவான் ஏன் மாயாண்டி நீ தான் பெரியவன் இவன் கொஞ்சம் நம்ப மாட்டான் அவன் யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவான் ஊருக்காண்டியே வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டான் தேவர ரொம்ப அவன் அவன் என்ன கேலி கேட்டுட்டான் மாயாண்டி நீ வெட்டிரு அவன் கேலி கேட்கன்னு சொல்ல போய்தான் ஐயா இவன் ஒன்னா போயிட்டான் இவன் கையில அருவா கூட கிடையாது இந்த ஊர்ல கூட அவன் கிடையாது வெளியூர்ல இருந்தான் அந்த பையல செய்யலை அந்த ராஜாமணிய செய்யல இங்கே கிடையாது அவன் போன் பண்ணி வர சொல்லி என் பிள்ளை கையில அருவாலை கொடுத்து என் மாயாண்டி எங்களை இப்படி பேசிட்டான் நீ வெட்டுன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு கூட்டி கொண்டு அவனை விட்டுட்டாங்களையா கொலை செய்யுதுக்கு என் பிள்ளை என் ஐயா போமாட்டேன்னா என்னால தாங்க முடியலையே நான் கொலை செய்ய என் பிள்ளைய ஐயா என் ஐயா என் பிள்ளை சூதுவாது இல்லாதவன் யாருக்காண்டி என்ன வேணாலும் செய்வான் என் உயிரு என் அம்மா நாற்பது பேர் இருந்து என் பிள்ளைய காப்பாற்ற மாட்டேன்ட்டாங்களே என் பிள்ளைய வாடியாந்திருக்காங்களே ஐயா ஒரு போலீஸாவது முன்னேறி போக மாட்டேன்ட்டாங்கலையா ஏ ஐயா என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒன்று அப்போ நான் அன்னைக்கு பிடிச்சி கொடுத்தேனே அவள் அன்னைக்கு கையெழுத்து போட்டு தானே அன்னைக்கு எல்லா ரூபாயும் வாங்கி அரை சங்கத்தில் ரூபாய்க்கும் வாங்கி அவளுக்கு வேலையும் கொடுத்து என் பிள்ளைய கையை அப்படி ஊர் ஊராவன் கச்சி போட்டு அலைஞ்சிருக்கான் எனக்கு இதுவும் தெரியாத ஏ ஐயா நடந்தது நடந்துட்டு பிரச்சனை இப்போ நம்ம அடுத்த கட்ட நகர்வு இது போன சம்பவங்கள் வந்து இன்னமும் வந்து

என் பிள்ளை உயிரோட இருந்தா போதும் நினைச்சேன் நீ அவனு இல்லை என்னால தாங்க முடியல ஐயா இன்னும் கையால வெட்டு மட்டுச்சேத்துட்டான் என்னால தாங்கவே முடியலையா ஐயா